ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, அக்டோபர் மாதத்தினுடைய பதினேழாம் தேதிக்குள்ள நிகழக்கூடிய அற்புதமான கிரக மாற்றங்களானது மகர ராசி நேயர்களே உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, என்ன விஷயங்களை நீங்கள் செய்யணும் செய்யக்கூடாது, மேலும் என்ன பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய தடைகளை நீங்கள் தகர்க்க முடியும் அப்படின்றத பற்றின ஒரு ஒரு தெளிவான விளக்கத்தை தான் நீங்கள் இந்த பதிவோட பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஜோதிடம் அப்படின்றது ஒரு வழிகாட்டியாக நீங்கள் எடுத்துக்கிட்டு அதன்படி நடந்துக்கும் பொழுது பல பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து சரியாக போகும். வாழ்க்கையை நீங்கள் இன்னுமே சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ ஜோதிடத்தினுடைய துணையோடு வழிகாட்டுதலோடு இந்த மகர ராசி நேயர்களுக்கு அக்டோபர் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மனிதர்களுடைய நிச்சயமற்ற வாழ்க்கையில அடுத்து என்னதான் நடக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கக்கூடிய சுவாரஸ்யம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் இருக்கக்கூடியது தாங்க. ஏன்னா நம்மளுடைய எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையை வடிவமைக்கணும் அப்படின்ற எண்ணமும் ஆர்வமும் நிறைய பேர்த்திட்ட இருந்துட்டு இருக்கு. ஸோ இது சாத்தியமாகுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா யாராலையுமே அடுத்து உங்களுக்கு இதுதான் நடக்க போகுது அப்படின்றத வந்து யூகிக்க முடியாது. அப்படி யூகிக்க முடியாத விஷயங்களை கூட நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா கண்டிப்பாக அது ஜோதிடத்தினுடைய உதவியால தாங்க. இந்த ஜோதிடத்தம் இப்படி இயங்குறதுக்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடியதுன்னா நவ கிரகங்கள் தான். இந்த நவ கிரகங்கள் இல்லை அப்படின்னா ஜோதிடம் கிடையாது. இந்த நவ கிரகங்களுடைய இயக்கங்களை வைத்து அதனுடைய தன்மைகளை வைத்து தான் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே என்ன விஷயங்களானது நடக்க போகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். பொதுவாக ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு ஒரு கிரகம் பயிற்சி ஆகுது அப்படின்னா அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியை வந்து எடுத்துப்பாங்க. ஸோ இந்த நேரத்தில் அவங்க பயிற்சி ஆகும் பொழுது தான் பல மாற்றங்களானது ஏற்படுது அப்படின்னே சொல்லணும். அந்த வரிசையில் மகரம் ராசி அன்பர்களுக்கு இப்போ இந்த அக்டோபரில் நிகழக்கூடிய கிரக நிலைகள் எப்படி இருக்குது, என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பதிவு பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் மகரம் ராசி நேராக இருந்தீங்கன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாருக்கெல்லாம் மகர ராசியானது இருக்கோ அவங்களுக்கு இந்த வீடியோ பதிவை மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகரம் ராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தினுடைய அக்டோபர் மாதமான பத்தாவது மாதம் பிறந்து நடைபெற்று கொண்டிருக்கு. ஸோ இந்த மாதத்தில் இன்னும் வரக்கூடிய இருபது நாட்களாக இருக்க போகுது. இதில் எல்லாம் உங்களுக்கு என்ன மாற்றங்கள் இருக்குது? பொதுவாக இந்த அக்டோபர் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு மாதம் தான். ஏன்னா நிறைய பண்டிகைகள் இருக்கக்கூடிய ஒரு மாதம். அக்டோபர் மாதத்தினுடைய ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு எட்டு மற்றும் ஒன்பதாவது ஸ்தானங்களில் வலம் வரக்கூடிய கிரகமாக முக்கியமான கிரகமானது இயங்கிட்டு இருக்கு. ஸோ இதனால் உங்களுடைய குடும்பத்தில் ஒரு சில சுப காரியங்களானது நிகழ்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் திருமணமாகி ரொம்ப வருடமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய மகரம் ராசி அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இந்த முறை வந்து அந்த கவலையை விட்டுடுங்க. ஏன்னா இந்த அக்டோபர் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இயற்கையாக முடியலை, செயற்கை முறையில் நாங்கள் வந்து ட்ரை பண்ணலான்னு இருக்கோம் அப்படின்றவங்க கூட இந்த மாதத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன்னா குழந்தை பாக்கியம் எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. ஸோ இது மாதிரி கரெக்டான ஒரு நேரம் காலம் பார்த்து நீங்கள் செய்கிறது தான் உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். மறந்துடாதீங்க, முயற்சி பண்ணுங்கள். ரொம்ப நாளாக இல்லாதவங்களுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தன வரவுகளும் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். ஸோ பணத்துக்கு அப்படின்னு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. தொழில் வியாபாரங்கள் இது எல்லாமே வந்து செழிப்படையறதுக்கான ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்குங்க. ஸோ அதனால் வியாபாரம் செய்கிறவங்க, தொழில் செய்கிறவங்களாம் கவலையே படாதீங்க. இவ்வளோ நாளாக உங்களுக்கு வியாபாரம் நல்லா நடக்கலை அப்படின்னாலுமே இந்த அக்டோபர் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ராசிக்கு மூன்றாவது இடத்துல தான் சனி பகவான் உங்களுக்கு இருக்கிறாரு. சனி பகவான் மூணில் இருக்கிறதுனால உங்களுக்கு மருத்துவ செலவுகள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்க போகுது. இது வரைக்கும் மருத்துவத்திற்காக நீங்கள் நிறைய செலவுகள் பண்ணியிருக்கலாம். ஆனால் இப்போ அப்படிலாம் இல்லை. தேக ஆரோக்கியம் வந்து பலம் பெற ஆரம்பிக்க போகுது. அதனால செலவுகள் எல்லாம் வந்து கட்டுக்குள்ளே வந்துடும். வெளிநாடு வேலைக்கு போகணும் அப்படின்னு நான் முயற்சி செய்துட்டு இருக்கேன், இவ்வளோ நாளாக நான் வேலைக்கு முயற்சி பண்ணிகிட்டே தான் இருக்கேன், எனக்கு வந்து கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்கெல்லாம் கவலையே விட்டுடுங்க. இந்த மாதம் உங்களுக்கு புதுசாக வேலை வாய்ப்புகள்லாம் வந்து கிடைக்கும். அதனால் முயற்சியை மட்டும் எப்போதும் வந்து கைவிட்டுறக்கூடாது. நம்ம என்ன முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோமோ அதை எவ்வளோ கடினமாக எடுக்கிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத மறந்துடாதீங்க. அதாவது எப்போதுமே ஜோதிடத்தை ஒரு வழிகாட்டியை மட்டும்தான் வச்சுக்கணும். ஜோதிடத்தில் இருக்கக்கூடியது அப்படியே வந்து நமக்கு நடந்துடும் அப்படின்றதுக்காக நம்ம எந்த முயற்சியுமே பண்ணாமல் இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நமக்கு தான் ஆபத்தானது. நீங்கள் முயற்சி பண்ணும் பொழுது சரியான நேர காலங்கள் வரும் பொழுது அது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிளிக் ஆகும். அதனால தான் வந்து முயற்சி எப்போதும் விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறது. இந்த மாதம் செவ்வாய் பார்த்தீங்கன்னா பத்து பதினொன்று இந்த இடங்களில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பலத்தோடு வந்து சஞ்சரிக்கிறாரு. இந்த செவ்வாய் பகவான் பலமாக இருக்காரு அப்படின்னாலே உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தாங்க அர்த்தம். ஏன்னா செவ்வாய் அப்படின்றவர் காரியக்காரகன், அதாவது காரியத்தில் இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் விலக்கி உங்களுக்கு சிறப்பாக நடத்தி கொடுக்கக்கூடியவர். அவரே வந்து பலமாக இருக்கும் பொழுது வேற என்ன வேணும்? எந்த காரிய தடையும் உங்களுக்கு இருக்காது. நினைத்த காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தான் வந்து தேடி கொடுக்கும். தொழிலில் போட்டிகள் இருக்குது அப்படின்னா கூட ஒரு நாட்கள் போக போக உங்களுக்கு எல்லாம் குறைஞ்சி போயிடும். அதெல்லாம் வச்சு கவலைப்பட வேண்டாம். போட்டி தேர்வுகளில் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த டைமில் வெற்றி உறுதியாக இருக்குது. ஸோ நீங்கள் தாராளமாக எந்த கவலையும் இல்லாமல் கலந்துக்கோங்க. சொல்லப்போனால் இந்த மாதத்தில் ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு புதன் பத்து பதினொன்று இந்த இடங்கள்ல ரொம்ப பலத்தோடு வந்து இருக்க போகிறாரு. புதன் நல்லா இருக்கார் அப்படின்னா நிறைய நன்மைகளை கொடுப்பார் அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி தான் மகர ராசி நேயர்களுக்கு இப்போ நல்ல ஒரு அமைப்பானது கிடைச்சிருக்கு. நிறைய நன்மைகள் வந்து கொடுப்பாருங்க.
சொல்லப்போனால் ரொம்ப சுறுசுறுப்பாக வந்து இயங்க வைப்பார். நவகிரகங்களுடைய இளவரசன் இல்லையா, அவர் எப்படி இருப்பார்? புத்தி சாதுரியத்தோடு இருக்கக்கூடிய ஒரு புத்திக்காரகன் புதன். அவர் உங்களுக்கு இப்போ நல்லா இருக்கிறதுனால புத்தி சாதுரியத்தால் நீங்கள் எல்லாத்தையும் வந்து சாதிப்பீங்க. சொல்லப்போனால் உங்களுடைய மனசுக்கு அமைதி வந்து கிடைக்கும். எதிர்பாராத ப பணவரவுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வரைக்கும் உங்களுக்கு நிறைய காரியங்கள் வந்து தடைப்பட்டு இருக்கலாம். அந்த தடைப்பட்ட காரியங்களை வந்து திருப்பி எடுத்து நடத்துறதுக்கான ஒரு நேரம் நெருங்கியாச்சு. ஸோ இந்த அக்டோபர் உங்களுக்கு எல்லா வகையிலையுமே ஒரு சூப்பரான ஒரு தொடக்கமாக இருக்க போகுது. அதனால் எல்லாத்தையும் ட்ரை பண்ணுங்கள். அதே மாதத்தினுடைய பிற்பாதியில தான் சூரியன் பத்தாவது இடத்துக்கு வந்து வரப்போகிறாரு. அதாவது அக்டோபர் பதினேழுக்கு அப்புறமா சூரியன் பயிற்சி ஆயிடுவார். இந்த பதினேழாம் தேதி சூரியன் பயிற்சி ஆகும் பொழுது அரசாங்கத்தின் மூலமாக உங்களுக்கு நிறைய அனுகூலங்கள் இருக்கும். சூரியன் அப்படின்றவரே அரசு அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் எந்த பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இவர் வந்து பலமாக இருக்கார் அப்படின்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. பலம் இழந்து இருக்கிறார் அப்படின்னா ஒரு சில கெடுபலன்களை வந்து கொடுப்பாரு. ஆனால் எப்போ மகர ராசி நேயர்களே உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல தான் வந்து அமர்ந்திருக்காரு. அதனால உங்களுக்கு நல்லாவே இருக்கு. சொல்லப்போனால் அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் செல்வாக்கு பார்த்தீங்கன்னா கூட ஆரம்பிக்கும். சூரியன் ரொம்ப சூப்பராக இருக்கிறதுனால உங்களுடைய உடல்லையும் பொலிவானது காணப்படும். தந்தை மகனுடைய உறவும் பலப்படுங்க. வழக்குகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக முடியும். அடுத்ததாக இரண்டாவது இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. ஸோ பணம் கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் வீடு, மனை, நிலங்கள் இதெல்லாம் வாங்குறீங்க அப்படின்னா அதெல்லாம் வாங்குறப்போ பத்திரப்பதிவுகள்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ டாக்குமெண்ட்டெல்லாம் நல்லா வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஒரு முறைக்கு பல முறை வந்து வெரிஃபை பண்ணுறதுல தப்பே கிடையாது. ஸோ எங்கேயாவது ஒரு சிக்கலில் மாட்டிக்காமல் இருக்கிறதுக்கு உங்களுடைய புத்தி சாதுரியம் தான் இப்போ உங்களுக்கு கை கொடுக்க போகுது. ஸோ அதனால் பார்த்து வாங்குங்க. யாரும் வந்து சொல்கிறத மட்டும் வச்சு எதுவும் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு தெரியலன்னா தெரிஞ்சவங்களை வச்சு இருந்து செஞ்சுக்கோங்க. ஆறாவது இடத்துல குரு பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால இந்த அக்டோபர் மாதத்தில் ஆடம்பர செலவுகளானது இருக்குது. அதனால் உங்களுக்கு பண விரயங்களும் இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்த பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் யாருக்கும் நீங்கள் ஜாமீன் மட்டும் கொடுக்காதீங்க. ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. எட்டாவது இடத்துல கேது இருக்கிறாரு. ஸோ தேவையில்லாத மனக்குழப்பங்களால் உங்களுக்கு பிரச்சனைகள் வந்துடும். பிறரால் உங்களுக்கு துன்பங்களும் கஷ்டங்களும் வரத்துக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அப்படின்றதுனால அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. சொல்லப்போனால் இது மாதிரி நீங்கள் யாருக்காக ஜாமீன் கொடுக்குறீங்களோ அவங்க மூலியமாக தான் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றிட்டு போயிடலாம், இல்லைன்னா வந்து உங்களை வந்து கை காட்டி விட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. இது மாதிரி மகர ராசி நேயர்களுக்கு நிறைய விஷயங்களில் வந்து நல்ல விஷயங்கள் நடந்தாலுமே கூட இந்த ஒரு நபரால் உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்பட்டுடும். உங்களுடைய வாழ்க்கையை அப்படியே புரட்டி போட்டுடும். ஸோ கவனமாக இருந்துக்கணும். அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்குமே நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. இருந்தாலுமே கூட எந்த பாதிப்புகளும் பிரச்சனைகளும் நிகழாமல் இருக்க வார வாரம் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் பகவானை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. அந்த ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஏற்படக்கூடிய தடைகள் உங்களை நெருங்கவே நெருங்காது. கண்டிப்பாக இந்த ஒரு எளிமையான விஷயத்தை மட்டும் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் ஜெய் ஹனுமான் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்லேயும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி சனிக்கிழமை, இன்றைக்கி ஹனுமனை நீங்கள் இந்த மந்திரத்தை பதிவு பண்ணும் பொழுது கண்டிப்பாக அவருடைய ஆசி கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் நடக்கும்.
இந்த பதிவில் மகரம் ராசி நேயர்களாகிய நீங்கள் நிறைய விஷயங்களை தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் இனிமேல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே தாங்க இருக்கும். அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களா? அப்போ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய இது போன்ற எளிமையான பரிகாரங்களை தொடர்ந்து செய்து பாருங்கள். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை போல் இன்னுமே கூடுதலான தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.